Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழைய சோறும் பசியை தூண்டும் அசத்தலான பிரண்டை துவையலும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் சமையல் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நான் இன்றைக்கி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு வரமிளகாவே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக வதங்கினதும் ஐந்து மிளகு சேர்த்திக்கலாம். அந்த மிளகையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இந்த ரெண்டையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி விதைகள் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி விதைகள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம பிரண்டையை சேர்த்திக்கலாம். பிரண்டை பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்தாக இருக்கணும், முத்துனதை எடுக்கக்கூடாது. நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பிரண்டை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. பிரண்டை வதங்கினதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்திக்கலாம். புளியும் எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கினா அதனோட சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் நீங்கள் புளியையும் எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கிக்கோங்க. பிரண்டை வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிரண்டையை வந்து வதக்கிக்கோங்க. பிரண்டையை தனியாக எண்ணெயில் வதக்கிறனாலும் வதக்கிக்கலாம். இப்போது இது கூடவே நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன். இதை துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. துவரம்பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். துவரம்பருப்பு சேர்த்துனா இன்னும் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போது இது கூட நான் தேவையான அளவு உப்பு சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் பழைய சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது ருசியான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த பிரண்டை துவையலை பழைய சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.